வணக்கம், ஜெய்ஹிந்த். பவன் கல்யாண் தமிழ்நாடு பிஜேபி தற்போது நடத்துகிற எந்த ஒரு மாநாடாக இருக்கட்டும், இல்லை எந்த ஒரு அரங்கமாக இருக்கட்டும், முருகன் மாநாடாக இருக்கட்டும், இல்லை ஒரே நாடு ஒரே தேர்தலாக இருக்கட்டும், எப்போவுமே கூப்பிட்ட உடனே ஓடி வர்ற மொதல் ஆள் பார்த்தீங்கன்னா பவன் கல்யாண். இதனால் அவருக்கு என்ன லாபம்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒரு லாபமும் இல்லை அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் அதுக்கு பின்னாடி கண்டிப்பாக சில அரசியல் கணக்குகள் இருக்குது. பவன் கல்யாண் என்ன நினைக்கிறாரு அப்படிங்கிறதுக்கு முன்னாடி பவன் கல்யாண் கல்யாணோட நிலைமை இப்போ எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கணும். அதுக்கு நம்ம ஆந்திரா அரசியலை கொஞ்சம் கற்றுக்க வேண்டியிருக்குது. ஆந்திர அரசியலில் இருக்கிற மொத்த சட்டப்பேரவை தொகுதிகள் பார்த்திங்கன்னா மொத்தம் நூற்றி எழுபத்தஞ்சி. நீங்கள் இந்த நூற்றி எழுபத்தஞ்சில் நீங்கள் ஒரு எண்பத்தாறு தொகுதிகள், சாரி எண்பத்தஞ்சு தொகுதிகள் ஜெயித்தாலே நீங்கள் கிட்டத்தட்ட ஆட்சியை உறுதி பண்ணிடலாம். ஆனால் அங்கே இருக்கக்கூடிய தெலுங்கு தேச கட்சி, ஆளும் தெலுங்கு தேச கட்சியை பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தஞ்சு இடங்கள் வெற்றி பெற்றிருக்காங்க. அவங்க தனிப்பெரும்பான்மையாக தான் இருக்கிறாங்க. தனிப்பெரும்பான்மைங்கிறத தாண்டி கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சு சீட்டு அதிகமாக வச்சுருக்கிறாங்க. இருந்தாலுமே இருபத்தி ஒரு தொகுதிகள் ஜெயித்த ஜனசேனா கட்சியோட தலைவர் பவன் கல்யாணுக்கு தான் துணை முதலமைச்சர் பதவி கொடுத்துருக்காங்க. இதில் சில நுணுக்கமான விஷயங்கள் இருக்குது, நம்ம அதை கவனிக்கணும். தனிப்பெரும்பான்மையாக இருந்தாலும் அவர்கள் எதற்காக ஜனசேனா பார்ட்டியோட தலைவர் பவன் கல்யாணுக்கு துணை முதல்வர் பதவி கொடுத்தாங்க அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. அந்த கேள்விக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா, அந்த என்டிஏ கூட்டணி ஃபார்ம் ஆனதுலேருந்தே பவன் கல்யாண் பார்த்தீங்கன்னா தன்னோட சனாதனத்திற்கான ஒரு ஐடென்டிட்டியாக தான் ஆந்திராவில் தன்னை ப்ரொஜெக்ட் பண்ணுறாரு. இது சந்திரபாபு நாயுடுக்கும் தெரியும். கண்டிப்பாக அவரை பிஜேபி இழுக்கலாம், பின்னாக்களில் பின்னாட்களில் இதை வச்சு பிஜேபி நம்மளை கொஞ்சம் டார்ச்சர் பண்ணலாம், இல்லைன்னா பிஜேபி வளரலாம். இது போன்ற சில விஷயங்கள் இருக்கிறனால நம்ம ஜ பவன் கல்யாணை தன்னோட வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு துணை முதலமைச்சர் பதவியை தூக்கி கொடுத்துட்டாரு. இதனால் கண்டிப்பாக பவன் கல்யாண் சந்தோஷமாக இருப்பாரான்னு கேட்டால் கண்டிப்பாக சந்தோஷமாக இருப்பார். ஆனால் இன்னுமே ஆந்திராவில் அரசியலில் முழுமையாக பவன் கல்யாண் வளர்ந்துட்டாரான்னு கேட்டால் இல்லை. இதுக்கு முன்னாடி நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் வெறும் ஒரே ஒரு தொகுதி தான், நூற்றி எழுபத்தஞ்சு தொகுதியில் வெறும் ஒரே ஒரு தொகுதி தான் அவரோட ஜனசேனா பார்ட்டி வின் பண்ணியிருந்துச்சு. போன தொகுதியில் போன சட்டமன்ற தேர்தலில் இருபத்தோரு இடங்களில் போட்டிட்டு இருபத்தோரு தொகுதியிலையும் ஜனசேனா பார்ட்டி வின் பண்ணியிருக்கு. ஓகே, இப்போ இது மட்டும் இல்லாமல் அவர் என்ன பண்ணியிருக்காருன்னு தெலுங்கானாலையும் போட்டிட்டார். தெலுங்கானால தற்போது நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸ் ஜெயிச்சிச்சு, ரேவந்த் ரெட்டி முதலமைச்சராக இருக்கார். அந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா போட்டியிட்ட ஜனசேனாவோட பார்ட்டி வெறும் ஜீரோ புள்ளி ரெண்டு அஞ்சு சதவீத வாக்குகள். தெலுங்கானாவும் தெலுங்கு தான் பேசுகிறாங்க. அதனாலேயே அவர் அங்கே காலூன்ற முயற்சி பண்ணார். ஆனால் பெரும் தோல்வி தான். ஜீரோ புள்ளி ரெண்டு அஞ்சுங்கிறது வெறும் ரொம்ப குறைவான வாக்குகள் தான். அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம தமிழ்நாட்டுக்கு வருவோம். இப்போ தற்போது பரபரப்பாக நம்ம சந்திரபாபு நாயுடுவை விட பவன் கல்யாணம் தான் தமிழ்நா தமிழ்நாட்டில் அதிகமாக பேசிகிட்டு இருக்கோம். இதை தான் அவர் விரும்புகிறாரு. எதற்காக அவர் விரும்புகிறாரு அப்படின்னா, பவன் கல்யாணுக்கு கண்டிப்பாக அடுத்தடுத்த அரசியல் ஆசைகள் இருக்குது. நம்ம பவன் கல்யாணம் இல்லை, எந்த ஒரு அரசியல் கட்சிக்குமே தன்னோட அடுத்த வளர்ச்சி அடுத்த கட்ட பணியை நோக்கி தான் நகர்ப்பாங்க. அதில் பவன் கல்யாணம் விதி விலக்கு இல்லை. பவன் கல்யாணுக்கு தம்பிக்கு கண்டிப்பாக இப்போ முதலமைச்சராகிற தகுதி இருக்கான்னு கேட்டால் இருக்குது. ஆந்திராவில் பார்த்தீங்கன்னா தெலுங்கு தேசம் கட்சிக்கும் ஒய்எஸ்ஆர் காங்கிரஸுக்கும் மட்டும்தான் இங்கே இருக்கிற ஏடிஎம்கே டிஎம்கே மாதிரி ஒரு சரியான ஸ்ட்ரக்சர் இருக்குது, ஒரு வெல் ஸ்ட்ரக்சர் இருக்குது. ஆந்திரா முழுக்க ஒரே ஸ்ட்ரக்சர் கொண்ட இரு இரு கட்சிகள் பார்த்தீங்கன்னா ஒய்எஸ்ஆர் காங்கிரஸும் தெலுங்கு தேச கட்சியும் தான். ஜனசேனா கட்சியோ இருக்கட்டும் இல்லை பிஜேபியாக இருக்கட்டும், இவங்க இப்போ தான் வளர்ந்து வராங்க. அவங்ககிட்ட அந்தளவுக்கு ஒரு ஃபுல் ஸ்ட்ரக்சர் கிடையாது. அதனால் பார்த்தீங்கன்னா ஜனசேனா பார்ட்டிக்கும் சரி பிஜேபிக்கும் சரி அங்கே கொஞ்சம் கஷ்டமான காலம் தான் இப்போ இருக்கிறது. இப்போது தற்போது பார்த்தீங்கன்னா பவன் கல்யாண் பார்த்தீங்கன்னா அடுத்து அவரோட எண்ணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் ஆகிறது. ஆனால் முதலமைச்சர் ஆகிறதுக்கு தெலுங்கு தேசத்தில் மிகப்பெரிய போட்டி இருக்குது நர லோகேஷ். நர லோகேஷ் யாருன்னு அங்கே இருக்கிற பாதி பேத்துக்கு தெரியுமா தெரில. சந்திரபாபு நாயுடுவோட மருமகன் அவர். பார்த்தீங்கன்னா அதுதான் அவரோட அவரை தான் அடுத்த ஸ்டாராக அவங்க க்ரூம் பண்ணிகிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டில் எப்படி உதயநிதியை க்ரூம் பண்ணிக்கிட்டு இருக்காங்களோ அதே மாதிரி தெலுங்கு தேசம் கட்சி பார்த்தீங்கன்னா நர லோகேஷ் தான் க்ரூம் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்களோட பார்ட்டி ஸ்ட்ரக்சர் இருக்குங்கிறப்ப கண்டிப்பாக பவன் கல்யாணுக்கு இது ஈஸியாக கிடையாது. சந்திரபாபு நாயுடுக்கு அப்புறம் கண்டிப்பாக அந்த இடத்த பிடிக்கிறதுங்கிறது கண்டிப்பாக ஈஸியான விஷயம் கிடையாது பவன் கல்யாணுக்கு. இதனால் திட்டம் தீட்டுற பவன் கல்யாண் என்ன பண்ணுறாருன்னா, நம்மளோட பார்ட்டியே கொஞ்சம் சவுத் இந்தியாவுக்குள்ள நம்ம விரிவுபடுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு மட்டும் இல்லை, கேரளா, தமிழ்நாடு, கர்நாடகான்னு எல்லா நாடு எல்லா மாநிலங்களுக்கும் அடிக்கடி செஞ்சு வருகிறார். அங்கே இருக்கிற கோயிலாக இருக்கட்டும், தன்னை சனாதனத்துக்கான ஒரு முன்மாதிரியாக காட்டிக்கிறாரு. பிஜேபியோட ஒர்க்கு பிஜேபியோட ஸ்ட்ரக்சர் தானே ஒர்க் ஆகுது, நானும் அதை கையில் எடுக்கிறேன், இந்துத்துவாவை கையில் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு இந்துத்துவாக்குரிய ஒரு முகமாக தன்னை சவுத் இந்தியாவில் அறிமுகப்படுத்தப்பட்டார். இது அவரோட தனிப்பட்ட டிசிஷன் தான். இதை நம்ம எதுவுமே நம்ம சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. இப்போ விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பவன் கல்யாணால் என்ன சொல்கிறது, ஒரு பாராளுமன்ற தொகுதியோ வின் பண்ணி டஃப் கொடுக்க முடியுமா, தேசிய அளவில் அவரால் பார்கெயின் பண்ண முடியுமா அப்படிங்கிறத பார்க்க வேண்டியிருக்கு. தற்போதுள்ள சூழ்நிலையில் அவர் ஆந்திர முதலமைச்சராக இருந்தது ரொம்ப கஷ்டம். அடுத்த தேர்தலும் சரி, அதுக்கு அடுத்த தேர்தல், ஆனால் ஒரு பத்து வருஷம் அதுக்காக வெயிட் பண்ணணும். வெயிட் பண்ணுவாரா அப்படிங்கிறது கேள்வி. இதற்காக தான் என்ன பண்ணுறாரு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடாக இருக்கட்டும், தற்போது பார்த்தீங்கன்னா சனாதன யாத்திரைன்னு சொல்லிட்டு தமிழ்நாடு, கேரளான்னு எல்லா கோயில்களையும் சுற்றினார். இதுக்கு முன்னாடி கண்டிப்பாக பல விஷயங்கள் இருக்குது. கண்டிப்பாக தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, தெலுங்கானா போன்ற மாநிலங்களோட கட்சியை வளர்க்கணும் அப்படிங்கிறதான் எண்ணம். அந்த கட்சியை ஒரு தேசிய கட்சியாக்கி பாராளுமன்ற தொகுதியில் வின் பண்ணோன்னா கண்டிப்பாக நம்மளால் தேசிய அரசியலையும் கால் பதிக்க முடியும் அப்படின்னு பவன் கல்யாண் நினைக்கிறாரு. இது நடக்குமா அப்படிங்கிறது தனிப்பட்ட விருப்பம், அவர் தான் கேட்கணும். அவர் தனிப்பட்ட விருப்பம் இது நடக்கணும். ஆனால் அது நடக்குமான்னு கேட்டால் சந்தேகம் தான். ஆனால் அவரோட முயற்சி இதுதான். ஏன்னா கண்டிப்பாக தெரியும் ஆந்திராவில் இன்னும் பத்து வருஷத்துக்கு அவரால் ஆட்சிக்கு வர முடியுமான்னு தெரியல. ஏன்னா கண்டிப்பாக ரூலிங் பிஜேபி கண்டிப்பாக அங்கே ஹார்ட் கோராக பெனட்ரேட் பண்ணுவாங்க. இது அறிஞ்ச தெலுங்கு தேச கட்சி தலைவர் சந்திரபாபு நாயுடு அவர்கிட்டையும் ஸ்டேட் பவர் இருக்குது, அவரும் சும்மா இருக்க போகிறது கிடையாது. இங்கே அடுத்ததாக ஜனசேனாக்கு என்ன, ஜனசேனா பார்ட்டியோட ரோல் என்ன அப்படின்னு ஒன்று இருக்குது. அதை நோக்கி தான் இங்கே எல்லாருமே போயிட்டுருக்காங்க. கண்டிப்பாக நம்ம பார்க்கணும். இந்துத்துவாவாக தன்னை பிரதிமுகப்படுத்தி சவுத் இந்தியாவில் ஒரு மிகப்பெரிய அளவுக்கு கால் ஊன்றணும் அப்படின்னு பவன் கல்யாண் நினைப்பு இருக்குது. இது எந்த அளவுக்கு சாத்தியப்படும், அவர் இந்த இதே என்டிஏ கூட்டணி தொடர்வாரா இல்லை தனிப்பெரும்பான்மையாக மீட்சி எழுவாரா அப்படிங்கலாம் கேள்விக்குறி தான். இருந்தாலும் பவன் கல்யாண் பார்த்தீங்கன்னா தற்போது ஒரு ஹிந்துத்துவாக்குரிய முகமாக தன்னை ப்ரொஜெக்ட் பண்ணுறாருங்கிற எந்த மாற்று கருத்துமே கிடையாது. இதுக்கு கண்டிப்பாக காலம் தான் பதில் சொல்லணும். இன்னும் பத்து வருஷம் வெயிட் பண்ணுவாரான்னு கேட்டால் கண்டிப்பாக வெயிட் பண்ண மாட்டார். அப்படியே வெயிட் பண்ணாலும் கண்டிப்பாக தெலுங்கு தேச பார்ட்டியில் அடுத்த கட்ட தலைவர்கள், அடுத்த ஒரு யங்ஸ்டர்லாம் கொஞ்சம் க்ரூம் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்கக்கிட்ட இருக்கிற ஸ்ட்ரக்சரும் இப்போ ஜனசேனா பார்ட்டிக்கிட்டேயோ பிஜேபிக்கிட்டேயோ இருக்கான்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை. ஸோ இந்த மாதிரியான கேள்விகள்லாம் கண்டிப்பாக பவன் கல்யாணோட அரசியல் எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கும் அப்படிங்கிற ஒரே காரணத்தால் மட்டும்தான் அவரோட பார்வை ஆந்திரா மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு, தெலுங்கானா, கேரளா போன்ற மாநிலங்களையும் அவர் தன்னோட திசையை திருப்புறாரு. இது எந்த அளவுக்கு வெற்றி பெறும், இது எந்த அளவுக்கு தோல்வியுறும் அப்படிங்கிறத காலம்தான் பதில் சொல்லணும். நீங்கள் இது வரைக்கும் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்ப thanks. Please இந்த தயவு தயவு செய்து சப் வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. Thank you.